Hi friends, இன்னைக்கு வந்து முலாம்பழம் ஜூஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுதான் முலாம்பழம். இதை வந்து நான் வந்து ஆஃபாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தோலை சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இது கூட வந்து உங்களுக்கு வந்து ஐஸ் க்யூப் தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஐஸ் க்யூப் வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு இல்லைன்னா மூணு, உங்களோட கூலிங்க்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் கொஞ்சம் சர்க்கரை, ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கண்டென்ஸ் மில்க் வந்து நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான அளவு பால், நல்லா காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். அவ்வளோதான், நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை வந்து நம்ம கிளாஸில் மாற்றிக்கலாம். ஹோம்மேட் முலாம்பழம் ஜூஸ் ஹெல்த்தியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.